மனதோடு கொஞ்சம் பேசுங்கள், பகுதி 14, மன்னித்து பழகுங்கள். இன்னைக்கு மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல நம்ம ஆள் மனதுகிட்ட என்ன பேசணும்னா மன்னித்து பழகணும் அப்படின்னு நம்ம அதுக்கிட்ட பதிவு பண்ணி வைக்கணும். பதிவு அப்படிங்கிறது மனதுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விதமான பாசிட்டிவ் சிக்னல், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை நீங்கள் அந்த மனசுக்கு கொடுக்கும்போது தான் மனது தன்னை சாந்தப்படுத்தி அமைதிப்படுத்தி அந்த அமைதியும் சாந்தமும் உங்களை ஆரோக்கியத்துக்கு கொண்டு போகும். உங்கள் மனசு ஒரு ஹாப்பியாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட இருக்கும். ஏன்னா எந்த விஷயமானாலும் மனசுக்குள்ள ஒரு அச்சம், ஒரு பயம், ஒரு பதட்டம், மன அழுத்தம் இதெல்லாம் எதனால் வருதுன்னா எதிர்பார்ப்பு, மனிதர்கள் மேலே ஒருத்தர் மேலே ஒருத்தர் மேலே வரக்கூடிய கோபம், அதனால வரக்கூடிய மனிதர்களிடையே இருக்கக்கூடிய ஒரு விதமான மனிதர்களிடையே இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வு, கோபம், பகை இதெல்லாமே சேர்ந்து தான் மனிதனுக்கு மனசுக்குள்ள ஒரு விதமான மன அழுத்தத்தை உருவாக்குது. இந்த மன அழுத்தம் வராமல் இருக்கணும்னா நம்ம மனசுக்கிட்ட எந்த விஷயம் நடந்தாலும் அதுக்கு ஒரு மன்னிப்பு வழங்கிடணும், மறந்துடணும். அந்த மன்னிப்பும் மறப்போம் அப்படிங்கிறதாங்க உங்களுடைய வாழ்க்கையை ஹாப்பியாக சந்தோஷமாக பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட வச்சுருக்கோம். நம்ம எப்பெல்லாம் மனசுக்குள்ளே அதிகமாக தேக்கி தேக்கி ஒரு விரோதத்தையும் குரோதத்தையும் அது தேங்கி அதே ஒரு அழுத்தமாகவும் பதட்டமாகவும் பயமாகவும் உருவாயிடுது. ஸோ மனசுங்கிறது ஒரு அழகான மென்மையான பூ மாதிரிங்க. அந்த அழகான மென்மையான பூவை நம்ம எப்பவுமே ரொம்ப போட்டு அழுத்தக்கூடாது. ஸோ அழுத்தாமல் இருக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மந்திர சொல் மன்னிப்பு தான். மனிதன் பிறந்தது கடைசி வரைக்கும் ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷமான ஜேர்னிக்கு தான் உலகத்தில் கடவுள் படைச்சிருக்கார். இந்த படைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிலையிலையும் கோபத்தையும் குரோதத்தையும் விரோதத்தையும் மனசில் வச்சிருக்கும் போது அது என்ன ஆகும்னா உடலை பிபி ஆகவும் பிளட் சுகராகவும் நாள்பட்ட நோயாகவும் வாழ்க்கையினுடைய அந்த சந்தோஷத்தையே கெடுத்துவிடும். ஏன் பல மனிதர்கள் ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா ஒரு விதமான ரிவெஞ்ச் ஃபீலிங், ஒரு விதமான குரோதம், கோபம், ஒரு பயம், இதெல்லாமே எதனால் உருவாகுது அப்படின்னா மன்னிக்காமல் இருக்கிறது தான். ஸோ எந்த விஷயமானாலும் நம்ம மன்னிக்கிறதும் மறக்கிறதும் தான் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கோ இல்லையோ, உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்களுடைய மனதுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஹெல்ப்பு. அதுதான் வந்து உங்களை வந்து மற்ற விஷயங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல், எந்த ஒரு மற்ற விஷயங்களை நினைக்காம, மற்றதை பற்றி யோசிக்காமல், உங்கள் வாழ்க்கை சந்தோஷத்தை பற்றியும் உங்கள் வாழ்க்கையுடைய வெற்றியை பற்றியும் உங்கள் வாழ்க்கையினுடைய நீண்ட தூர நெடிய பயணத்தை பற்றியும் தான் இது நினைக்கும். ஏன்னா நீங்கள் மன்னிக்க பழகுனீங்கன்னாலே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் கிடைச்ச மாதிரிங்க. ஏன்னா எதையும் தேவையில்லாத அழுத்தங்களை வந்து உள்ளுக்குள்ளே வச்சிட்ருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ யாராக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும் நமக்குள்ளே நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னம்னா மன்னிப்பு, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி அரசியல்லையாக இருந்தாலும் சரி, எந்த துறையிலாக இருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் அதிகமாக கேட்டிருப்பீங்க, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு. இது ஏன் அப்படின்னா மறக்காமல் வச்சுட்டே இருந்தால் அதில் மன அழுத்தம் தாங்க மிச்சம். அது வந்து என்ன ஆகுதுன்னா நம்ம வந்து உடலையும் பாதிச்சு, மனதையும் பாதிச்சு, சுற்றுப்புறத்தையும் பாதிச்சு, உறவினர்கிட்டையும் பாதிச்சு, மற்ற எல்லா ஒரு நிலையிலும் வந்து உங்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அப்போ துன்பம் இல்லாமல் ஒரு நேர்மறை எண்ணம், நேர்மறை ஆற்றல், நேர்மறை வெற்றி உருவாக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த விஷயம் உங்களுக்கு யார் எத்தனை அவமரியாதை பண்ணியிருந்தாலும், எத்தனை பிரச்சனை கொடுத்திருந்தாலும் அதை வந்து உங்களால் நேர்மறையாக ஹேண்டில் பண்ணும்போது பண்ணுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இவங்க இப்படி தான்னு அவங்கள விட்டு விலகிடுங்க. விலகிட்டு மறப்போம் மன்னிப்போம்னு உங்கள் ஆள் மனதுக்கிட்ட சொல்லிடுங்க. ஆள் மனதுக்கிட்ட சொல்லணுங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். அதுதாங்க நம்ம மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஆள் மனதுக்கிட்ட நான் அவரை மன்னிச்சிட்டேன், மறந்துட்டேன், அவங்கள பற்றி நீ நினைக்க போகிறதில்ல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மனசு சொல்ல சொல்ல அதை கேட்டு ஒரு ஹீலிங் மாதிரி அது தன்னைத்தானே புதுப்பிச்சு பாசிட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன பண்ணலாம், ஆக்கப்பூர்வமாக இந்த சமுதாயத்திலும் தன்னுடைய வாழ்க்கைக்கும் என்ன பண்ணலான்னு யோசிக்கும். நீங்கள் மன்னிக்காமல் மனசுக்குள்ள கோபத்தையும் குரோதத்தையும் வச்சுட்டு இருக்கும்போது தான் டிஸ்ட்ரக்ஷன், அழிவு சக்தியாக மாறி அழிவுகளை உருவாக்கும். அப்போ அந்த அழிவு தான் வந்து மனிதனுக்கு மிகப்பெரிய எதிரி. இந்த அழிவு, கோபம் அப்படிங்கிறது அடுத்தவங்களை மட்டும் அழிக்காதுங்க, உங்களையும் உங்கள் உடலையும் அழிச்சிடும்.
எப்படி அழிக்கும்னா, அந்த கோபத்தை அதிகமாக தேக்க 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 அது மன அழுத்தமாக வரும், அது ஒரு விதமான மனநோயாக மாறும். அதே வந்து பிபி, பிளட் சுகர், அப்புறம் வந்து மற்ற குரோனிக் டிசீஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் கோபத்தையும் குரோதத்தையும் மனசில் அதிகமாக தேக்கி வைக்கிறது தான் காரணம். அப்போ நம்ம எந்த ஈவெண்ட்டு நடந்தாலும் அந்த ஈவெண்ட்டை பற்றி நீங்கள் ஓகே, இந்த மனிதர் இப்படித்தான், அந்த மனிதர் அப்படித்தான், அவனுக்கு தெரிந்ததை அவங்க செய்கிறாங்க, ஸோ நான் வந்து எனக்காக வாழ்கிறேன், என்னுடைய சுற்றுப்புறத்துக்காக வாழ்கிறேன், இந்த பூமிக்காக வாழ்கிறேன், நான் ஏதாவது ஒரு மீனிங்ஃபுல்லாக ஒரு என்ன டெடிக்கேட்டிவாக மீனிங்ஃபுல்லாக வாழ்ந்து விட்டு போகணும்னு நினைக்கிறேன். அது வந்து 4 பேர் வந்து உதவக்கூடிய அல்லது 4 பேர்த்துக்கு நல்லது செய்யக்கூடிய விஷயமாக இருக்கணும். ஈவன் வந்து மரங்களுக்கோ செடிகளுக்கோ அல்லது பெட் அனிமல்ஸுக்கோ யாரோ இருக்கக்கூடிய எத்தனையோ உயிர்களுக்கோ நல்லது செய்யணும்னு நீங்கள் ஒரு மீனிங்ஃபுல் லைஃப்பை வாழ முயற்சி செஞ்சுட்டு இந்த கோபங்கிறத தள்ளி வச்சுட்டு மன்னிப்புங்கிறத எப்போவுமே டெய்லியும் சொல்லி பழகிக்கிங்க. அந்த மன்னிப்புன்னு சொல்ல சொல்ல தான் அந்த ஆள் மனது தன்னை கேட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொண்டு செல்லும். இந்த நேர்மறை எண்ணம், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் உங்கள் வாழ்க்கை நீண்ட நெடிய தூரத்துக்கு இட்டு செல்லும். நீங்கள் மனசில் கோபத்தை தேக்க தேக்க அந்த மனிதர்கள் மீது கோபம் வரும், அந்த ஈவெண்ட் மேலே கோபம் வரும், அந்த மொத்தமாக அந்த நிகழ்ச்சிகள் மீது கோபம் வரும், மனிதர்கள் மீது வெறுப்பு வரும். ஸோ இது எல்லாமே ஒரு விதமான ஆரோக்கிய குறைபாடுகள் தான் வரும், மன அமைதி இன்மையை உருவாக்கும். உங்களுக்கே தெரியும், மன அமைதி இல்லைன்னா அது உடல் ஆரோக்கியத்தையும் சேர்ந்து பாதிக்கும். அதனால் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் மன்னிப்புங்கிறது தேவைங்க. யாரையும் எதனாலையும் நம்ம மாற்ற முடியாது, மாறவும் மாட்டாங்க. அப்போ இந்த மனிதன் இப்படித்தான் தெரிஞ்சுக்கிட்டு அவனை வந்து செஞ்சதை மன்னித்து விட்டு உங்களுடைய அடுத்த இலக்கு என்ன, கன்சிஸ்டண்ட்டாக என்ன ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயிக்கலாம், எப்படியெல்லாம் வெற்றி வரலான்னு சொல்லி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் உங்கள் மனதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிசு. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய பரிசு. மன்னிக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியானது கிடையாதுங்க. அது நம்ம மனது கட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழக்கப்படுத்தணும். அப்போ எப்போ பழக்கப்படுத்தணும்? அதுக்கு சிறந்த காரணங்களை சொல்லணும் மனசுக்கிட்ட. நான் இதனால் மன்னிக்கிறேன், இந்த விஷயம்லாம் பெட்டி இஷ்யூ, இதெல்லாம் சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள். இந்த விஷயங்களுக்காக என்னை நான் வருத்தி கொண்டால் என்னுடைய முக்கியமான இலக்கு, முக்கியமான கோல், முக்கியமான வெற்றி, இந்த உலகத்தில் நான் எதுக்கு பிறந்தனோ அதுக்கு அந்த மீனிங் வந்து இதிலிருந்து விலகி சென்று விடும். இது எல்லாம் சாதாரண பெட்டி விஷயம். நான் அந்த மனிதனையும் நினைக்க போறதில்லை, நான் மறந்து விட்டேன், மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிறத மனசில் வச்சு உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க. எந்த ஒரு அவமரியாதை நடந்தாலும், உங்களுக்கு எந்த அநீதி நடந்தாலும்னா உங்களால் நேர்மறையாக போராடும் வரை போராடுங்கள். அதுக்காக வந்து அநீதி நடந்தால்னா, ஆனால் அந்த இதில் வந்து லீஸ்ட் உங்களால் பெரிய பாதிப்பு இல்லைன்னா நீங்கள் மன்னிச்சுக்கிட்டு, அதே நேரத்தில் பெரிய பாதிப்புங்கும் போது அதில் லீகலாக என்ன பண்ண முடியுமோ அதை செய்துட்டு அதையும் மன்னிப்போம் மறப்போம் சொல்லி உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்கள். எதையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அந்த வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் அழுத்தமாக மாறுது, அதுதான் மனப்பிரச்சனையாக மாறுது, அதுதான் வியாதிகளுக்கு மூல காரணமாகுது. ஏன்னா ஒவ்வொரு உயிரியும் இந்த பூமியில் ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்திருக்கு. ஆனால் மனிதன் மட்டும்தான் குரோதமும் ஒரு விதமான பழிவாங்கலும் ஒரு கோபமும் தான் வந்து அவனை வந்து இந்த பூமியில் ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ விடாமல் அந்த வாழ்க்கையே வந்து ஒரு நரகம் மாதிரி ஆக்கிடுது. ஸோ மனதோடு கொஞ்சம் பேசுங்கள்ல, நீங்கள் மறப்போம் மன்னிப்போம்னு எந்த விஷயமானாலும் அந்த மனிதனையும் மறந்துடுங்க, மன்னித்து விடுங்க. அப்படி மன்னிச்சுட்டு அவங்க கிட்ட இவ்வளவுதான் தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கிடுங்க. ஸோ அப்படி ஒதுங்கிட்டு மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மனசு அதை நினைக்காது, ஆள் மனசு நினைக்காது. அதனால் வந்து உங்களுக்கு உங்களுடைய மூளைக்கும் ஒரு அமைதி கிடைக்கும், உங்கள் மனசுக்கும் ஒரு அமைதி கிடைக்கும். எப்போ மனசுக்கும் மூளைக்கும் அமைதி கிடைக்குதோ அப்பவே வந்து உங்களுடைய தூக்கம் நன்றாக இருக்கும். 8 மணி நேரம் நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. மன அமைதி இல்லாத போது தான் தூக்கம் வராது. அதனால் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிடுங்க, மறப்போம் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த மனிதனையே, ஏன்னா நீங்கள் எதை பற்றி நினைக்காதீங்க, அந்த மனிதனை பற்றி மறப்போம் மன்னிப்போங்கிற ஒரே வார்த்தையில் ஆள் மனதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை பாருங்கள், நல்லா தூங்குவீங்க. உங்களுடைய கோல் என்ன, உங்களுடைய வெற்றி என்ன, உங்களுடைய குறிக்கோள் என்ன, அதன்படி நடங்க. அப்படி நடந்தீங்கன்னா நீங்கள் வெற்றியாளனா வரலாம். நீங்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் எத்தனையோ பேர் உங்களுக்கு என்னென்ன பண்ணாங்களோ அதே வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மையாக வந்து செய்வாங்க. அன்னைக்கு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம யாரையும் பழி வாங்க வேண்டியதில்லை, யாரு மேலேயும் கோவப்பட வேண்டியதில்லை. காலம் தன் கடமையை செய்யும். ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்கிறானோ அதுக்குரிய equal reactions, each and every actions there is a equal reactions அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் இருக்குது. அவங்க என்ன செய்கிறாங்களோ அதுக்குரிய பலனை அவங்க கண்டிப்பாக அடைவாங்க. ஸோ அவங்க செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு யாரு மேலேயும் எந்த கோபமும் குரோதமும் தேவையில்லை. மறப்போம் மன்னிப்போங்கிற ஒரு வார்த்தையில் சொல்லி உங்கள் மூளைக்கும் உங்கள் மனதுக்கும் அமைதி கொடுங்க. அப்படி அமைதி கொடுக்க கொடுக்கத்தான் உங்கள் வாழ்க்கை வெற்றியை நோக்கி செல்லும். அதுதான் மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 14, மறப்போம் மன்னிப்போம். ஸோ மனதோடு கொஞ்சம் பேசுங்கள் பகுதி 15இல் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் இந்த சேனலை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.